ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. சாரி டிவோட்டீஸ், எங்கே ரொம்ப நாளாக காணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பேன். நான் ஏற்கனவே கொடுத்துருந்த அப்டேட் கொடுத்துருந்த மாதிரி நான் ட்ரிச்சி போயிருந்தேன். அந்த ஃபெஸ்டிவல் வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். அது எடிட்டிங் அது அப்படிலாம் அப்படியே டைம் ஓடிடுத்து. பிராரப்த வசம் தானே எல்லாமே. ஆனால் ரமணர் எப்படியா இருந்தாலும் வந்து ஏன் இந்த உறக்கம் இணைப்பிற இழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செட் ஆகிடுவார் திருப்பியும். ஏன்னாக்க போக்கும் வரவுமில் பொதுவெளி இனிதருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். சரி, அது இருக்கட்டும். அதோ அந்த ப்ரிஃபேஸோட நம்ம வந்து இப்போது ரமணர் சிவராத்திரி ஸ்பெஷலாக ரெண்டு விஷயங்களை இதில் பார்க்கலாம். ஒன்று என்ன அப்படின்னாக்கா, ரமணரை வந்து அவள் வந்து தேடினது. அதாவது ரமண மகரிஷி வந்து ஃபஸ்ட்டு மதுரையில் வந்து 1896 லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்துடுறார். உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கெல்லாம் தெரியும். அப்போ வந்து என்னன்னாக்கா, இந்த மாதிரி வந்து இது நல்ல காரியத்திற்காக புறப்பட்டது விட்டது, இதற்காக இனிமேல் பணம் செலவு பண்ண வேண்டாம், உன்னுடைய காலேஜ் ஃபீஸ் கட்டப்படவில்லை, மீதி பணம் இங்கே இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு ஒரு கோடு தான் போடுறார். பேரை கூட ரமணர் வந்து எழுதலை. அந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு பகவான் என்ன பண்ணுறார், கிளம்பி அருணாச்சலத்துக்கு வந்துடுறார். வந்ததுக்கப்புறம் வந்து அவள் ஃபேமிலியில் வந்து எல்லோரும் ரொம்ப ஆன்சைட்டியில் தேட ஆரம்பிச்சிடறா. ஏன்னா ரமணரோட அப்பாவும் போயிட்டார் இல்லையா, சுந்தரம். அப்போ வந்து என்ன ஆயிடுறது அப்படின்னாக்க, இவாளுக்கு வந்து மதர் அழகம்மாள் வந்து எங்கே இருக்கா அப்படின்னாக்க மானாமதுரையில் இருக்கா. அப்போ ரமணர் இந்த மாதிரி வீட்டை விட்டு போனது. அதுக்கப்புறம் தான் அவர் பிரதர் நாகசுவாமி அவள் வந்து சொல்கிறா, இந்த மாதிரி வந்து காணோம், வெங்கட்ராமனை காணோம் அப்படிங்கிற தகவலை வந்து அவள் சொல்கிறா. யாருக்கு? மதர் பாட்டிக்கு சொல்கிறா, அழகம்மாள் பாட்டிக்கு சொல்கிறா. அழகம்மாள் பாட்டி மானாமதுரையில் இருக்கா. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அழகம்மாள் பாட்டி ரொம்ப அழுது. அந்த காலத்தில் நம்மளாம் எவ்வளோ எமோஷ்னலாக இருப்பா தெரியாது. அதுவும் பிராமின் ஃபேமிலிஸில் இன்னும் பாவம், ரொம்ப அட்டாச்மெண்ட், எமோஷன்ஸ், உயிரையே கொடுத்து, அதனால வந்து கேட்கவே வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து அவ அப்போ ஹஸ்பண்டும் கிடையாது, என்ன பண்ணுவா ஒரு ஆம்பளை துணை அப்படிங்கிறதுக்கும் வந்து அப்போ என்னென்னா, தன்னோட பிரதர்ஸ், அதாவது சுப்பா ஐயர், நெல்லையப்ப ஐயர், இவா ரெண்டு பேர்ட்டையும் வந்து அழகம்மாள் பாட்டி போய் என்ன சொல்கிறா, இந்த மாதிரி ஏதாவது பண்ணி தேடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இதுக்கு நடுவில் வந்து சுப்பையா ஐயருக்கு ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் வருது. என்னன்னாக்கா, கேரளாவில் இந்த கதகளி டான்ஸ் எல்லாம் ஆடுவா பாருங்க, கதகளியா என்னன்னு தெரியல, அந்த ட்ரூப்பில் வந்து வெங்கட்ராமன் சேர்ந்துட்டான்னு சொல்லிட்டு. பாவம் இவா வந்து மதர் அழகம்மாளையும் அழைச்சிட்டு கேரளாவில் எங்கெங்கேயோ எர்ணாகுளமா அது என்ன ஏரியான்னு தெரில, அங்கே போய் சுற்றுறா. சுற்றிட்டு அங்கானா ஒன்றும் அது வந்து ரமணர் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போய்டுறது. அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்துடுறா. வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, சுப்பா ஐயர், நெல்லையப்ப ஐயர் இவாலாம் போனதில் சுப்பா ஐயர் வந்து திடீர்னு அவரும் பாசவே ஆயிடுறார். மதுரையில் he expired. அப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ஒடிஞ்சு போயிருக்கும்பொழுது அவள் காரியத்துக்கு, ததாஸ்து காரியத்துக்கு திருச்சுழிலேருந்து ஒரு பையன் வரான். அவன் வந்து ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷனாக சொல்லிடுறான். வெங்கட்ராமன் அப்படிங்கிற பேரில் பிராமண சுவாமிகளாக அறியப்படுற அருணாச்சலத்தில் ஒருத்தர் இருக்கார். அது வந்து தம்பிரான் சுவாமிகள், முதலியார் பாட்டியோட பையன் இருக்கார்ல, தம்பிரான் சுவாமிகள் மூலமாக இந்த பையனுக்கு தெரிஞ்சிடுறது. ஜாடையெல்லாம் பார்த்தா நம்ம வெங்கட்ராமன் மாதிரி தான் இருக்குது, நம்ம போய் அங்கே பார்த்து அழைச்சின்னு வந்துடலான்னு சொல்கிறான். அப்போ வந்து நெல்லையப்ப ஐயர் வந்து ஏற்கனவே இந்த கேரளாவில் போய் அலைஞ்சதுனால மதர் அழகம்மாள முதல்ல அழைச்சின்னு போல. பாட்டி வந்து மதுரையிலே இருக்கா, இவர் பாவம் நெல்லையப்ப ஐயர் வரார். அப்போ வந்து பகவான் வந்து அருணாச்சலா கோவில்லேருந்து இந்த மேங்கோ குரோவ் இருக்கும், அதாவது வந்து அந்த நாயக்கர் ஒருத்தர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற மாந்தோப்பு, அதுக்குள்ளே தான் பகவான் இருக்கார். அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவர் விடமாட்டேங்கிறார் அந்த நாயக்கர். இல்லை இல்லை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இது பிராமண சுவாமி மௌன நிஷ்டையில் இருக்கார் அப்படின்றார். நிஷ்டையாவது இதுவாது என்னோட மருமா அவர் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து இவர் எழுதுறார், இந்த மாதிரி நான் வந்து நெல்லையப்பையர் வந்திருக்கேன் மதுரையிலேருந்து அப்படின்னு ப்ளீடர் அப்படின்னு எழுதுறார். அப்போ வந்து அதை பகவான் பார்த்துட்டு உள்ளே கூப்பிடுறார். அந்த நோட்லேயே பின்னாடி பகுதியில் பார்த்தா நாகசுவாமி கிறுக்கி இந்த ரெக்கார்ட்ஸ் ஆஃபீஸ் இது இருக்குது. சரி, அப்போ ரெக்கார்ட் கிளார்க்காக வேலை கிடச்சிது நாகசுவாமிக்குங்கிறதையும் பகவான் புரிஞ்சுக்கிறார். அப்பவும் வந்து பகவான் மௌனத்தில் இருக்கார். நெல்லையப்ப ஐயரா எவ்வளவோ சொல்லி பார்த்தார், வரல பகவான். அப்புறம் வந்துட்டார். இன்னொரு அக்கேஷனில் போய் பார்க்கும்பொழுது தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்துக்கு பகவான் வந்து மீனிங் சொல்லிட்டு இருக்கார் டிசைபிள்ஸ்க்கு. பெரிய ஞானி ஆயிட்டான் வெங்கட்ராமன் அப்படிங்கிற மனசோட வந்துட்டு, ஆனால் இன்ஃபர்மேஷன் வந்து கன்வே பண்ணிடுறா மதுரை அழகம்மாளுக்கு. அப்போ தான் மதுரை அழகம்மாள் வந்து வரச்ச வந்து I think it is அதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன். இவா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெல்லையப்பையர் பார்த்ததே 1898. அதுக்கப்புறம் மதர் வரும்பொழுது வந்து பகவான் வந்து எங்கே வந்துடுறாரு அப்படின்னாக்கா பவளக்குன்றுக்கு வந்துடுறார் பகவான். பவளக்குன்றுக்கு வந்தபோது தான் வந்து ரொம்ப மௌனத்தில் இருக்கார். பழனிசுவாமிலாம் அப்போ இருக்கார். மதர் அழகம்மாள் வந்து வந்துடும். அப்போ என்ன சொல்கிறா, நாகசுந்தரம் அவெல்லாம் என்ன சொல்கிறா சேர்ந்து, உனக்கு வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி நீ தியானம் பண்ணுறதுக்கு மதுரையிலேயே ஒரு அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆற்றுல தானே அவருக்கு அந்த ஆத்மஞான பகவான் கிடச்சிது, அங்கேயே வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோம், நீ வந்து இப்படியே இந்த அனுஷ்டானத்தை ஞான அனுஷ்டானத்தை அங்கே வந்து பண்ணிட்டுரு, இந்த மாதிரி வந்து இங்கே வந்து வேண்டாம், உன்னை யார் பார்த்துப்பா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி அழறா மதர் அழகம்மாள். பகவான் எதுக்குமே அசையலை. அப்போ தான் பழனிசுவாமி வந்து ஏதாவது ஒரு ரிப்ளையாவது எழுதியாவது கொடுங்கோன்னு சொல்லும்பொழுது தான் அந்த ஒரு முக்கியமான உபதேசம் பகவான் சொல்கிறார். படைத்தவன் ஆங்காங்கிருந்து அவரவர் பிராரப்தப்படி ஆட்டு வைக்கிறான், எது நடக்க வேண்டுமோ அது எத்தனைத்து தடுக்க நினைத்தாலும் நடந்தே தீரும், எது நடக்கக்கூடாதோ அது எத்தனை முயற்சிக்கினும் நடக்காது, ஆதலால் மௌனமாயிருப்பதே சிறந்தது அப்படிங்கிற அந்த ஒரு முத்தான உபதேசத்தை பகவான் அப்பதான் சொல்றார். எழுதி காமிக்கிறார் ஸ்லேட்டில். மதர் அழகம்மாள் அப்புறம் வந்துடுறா. கொஞ்ச நாள் கழிச்சு மதர் அழகம்மாள் ஸ்கந்தாசிரமத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறா. அப்போ எச்சம்மாளோட வந்து கீழேந்து ஏறி பாட்டி வந்து போய் ஸ்கந்தாசிரமத்தில் பகவானை பார்க்கணும். நினச்சி பாருங்க, மூச்சு வாங்கும் வயசான காலத்தில். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க இந்த டிசைபிள்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்போ வந்து ஹெச்எம்ஆல் சொல்கிறா, மதர் மட்டும் இங்கே ஸ்கந்தாசிரமத்தில் தங்கி கண்டுட்டோம். அப்போ டிசைபிள்ஸ்லாம் சொல்கிறா, இல்லை இல்லை அதெல்லாம் தங்க முடியாது, லேடிஸ்லாம் தங்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஏதோ இவா தான் அத்தாரிட்டிமே சொல்கிறா. ரமணர்கிட்ட பிடிச்ச விஷயமே அடுத்த செகண்ட் அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவாருங்கிறது முதல் செகண்ட் கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து பரமேஸ்வரனுக்கு தான் தெரியும். ஏன்னா அவர் வந்து இந்த ஞான நிலையில் இருக்கிற பகவான். அப்போ பகவான் என்ன சொல்கிறார், மதரோட கையை பிடிச்சிட்டாமா வேற இடத்துக்கு நம்ம போகலாமா, இவா இங்கே ஒத்துக்கலைன்னா பரவாயில்லன்னு கூட்டின்னு போகிறார். அப்படியே அரண்டு போயிட்டா மற்ற டிசைபிள்ஸ்லாம். பகவான் இப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கல. அப்புறம் அவெல்லாம் வந்து காலில் விழுந்து வேண்டிக்கிறா. காலில் விழுந்து வேண்டின்ற உடனே ரமணர் வந்து அங்கேயே இருக்கார். இது வந்து பகவான் வந்து பகவானை தேடிய இது. அதை சிவராத்திரி மெசேஜாக எனக்கு என்னமோ சொல்லணும்னு தோணிட்டு. இன்னொன்று வந்து real Shivaratri message TK. Sundaresa Iyer வந்து ரமண ஸ்ருதி சாவர்ணீர் அந்த இதில் வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்கார். ஒரு தடவை வந்து பகவான் சிவராத்திரி பொழுதோ மதர் அழகம்மாள் எல்லாரும் இருக்கா, ஸ்கந்தாசிரமம்னு நினைக்கிறேன் அது நடந்தது. ஏதாவது உபதேசம் கூடண்டா அப்படின்னு ரமணரோட அம்மாவும் கேட்குறா, எல்லாருமே கேட்குறா, உபதேசம் கொடுங்க சுவாமி, இன்னைக்கு சிவராத்திரியா இருக்குன்னு, உபதேசம் தானே ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு 8 மணிக்கு எல்லாரும் சாப்பிட்டாலும் சாப்பிடலையோ ராத்திரி 8 மணிக்கு சோஃபாவில் உட்காராரு, எல்லாரையும் கீழே உட்கார சொல்கிறார் பகவான். அப்படியே தட்சிணாமூர்த்தி மாதிரி நிஷ்டையில் உட்காந்துட்டார் அவர். பகவான் அப்படியே ஒரு சிம்மம், அது அப்படியே தட்சிணாமூர்த்தி மாதிரி உட்காந்துட்டு அப்படி அந்த பார்வையை பார்த்ததுக்கப்புறம் சுற்றி இருக்கிற எல்லா டிசைபிள்ஸும் வந்து அப்படியே உட்காந்துன்றா. அந்த நிஷ்டையிலேருந்து அவள் வந்து கொஞ்சம் கூட விலகவே இல்லை. ஸோ அப்போ வந்து அவளுக்கு யாருமே அந்த இடத்த விட்டு நகரல. பசிக்கு தாகத்துக்கு ஒரு ஒரு பயோ பிரேக் கூட எடுத்துக்காம 4 AM வரையும் அங்கேயே உட்காந்துருக்கா. உபதேசம் விளங்கிடுத்தா அப்படிங்கிற மாதிரி பகவான் கேட்குறார். தான் தான் அதை வந்து அந்த இனிஷியேஷனை முடிச்சு வைக்கிறார். தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாக இருந்து பகவான் வந்து சிவராத்திரியில் நம்ம எல்லாருக்குமே கொடுத்த கிஃப்ட் அது. நாளைக்கு பகவானை நினச்சிப்போம். பகவானை தவிர நமக்கு வேறு கதியே கிடையாது. இப்போது ஒரு அருணாச்சல அக்ஷரமணமாலையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரேசஸ் பார்த்துட்டு, கொஞ்சம் ரேண்டமாக தான், பட் கொஞ்சம் கூட ஒரு 10-15 ஃப்ரேசஸ் பார்க்கலாம். பார்த்துட்டு இதை பூர்த்தி பண்ணிக்கலாம். லாபமே இகப்ர லாபமே நூற்று லாபமே நூற்று அருணாச்சலா, வருபடி சொல்லலை வந்தன் படியில் வருந்திடும் தலைவதி அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைபெற இதுவோ உனக்கு அருணாச்சலா, சையனத்தள்ளி சேவினை சுருமலால் உய்வகை எதிரே அருணாச்சலா, வாவென்ற அம்புக்குள் வாழ்வுருள் அன்றேன் வாழ்விழந்தே நல்ல அருணாச்சலா, மிட்டிடர் கட்டமா மிட்டிடாது நெய்யில் மிட்டிடருள் புரிய அருணாச்சலா, லாபமீ கப்புற லாபமே நூற்று லாபமே நூற்று அருணாச்சலா, கூர்வாள் கண்ணீர் கொடுமையில் படாதனை கூர்ந்தனை சேர்ந்துள்ள அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனை என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பிராண அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.